உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, நமது மூலாதாரத்தில் உறங்கும் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்யும் ஆற்றல் விநாயகருக்கு அவருடைய வழிபாடுக்கு மட்டுமே உண்டு. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்தனை விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்பமும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/6/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி 27வது நாள். இன்றைய விசேஷம் பௌர்ணமி. மதுரை கூடலழகர் பெருமாள் தேர், திருப்பரங்குன்றம் முருகன் எழுந்தருளல், திருக்கண்ணாபுரம் சௌரிராஜ பெருமாள் வெண்ணெய்த்தாழி திருக்கல்யாணம், காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகபெருமான் திருக்கல்யாணம், துவாதபட்ட திருநட்சத்திரம் பௌர்ணமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி சதுர்தசி மதியம் 12:26 வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் மாலை 6:59 வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வைத்தியம் செய்யக்கூடாத நாளும் நட்சத்திரமும். உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியமானது. அதிலே நமக்கு பாதகமான நிலை என்பது சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் வரும். இதில் காய்ச்சல், தலைவலி போன்ற சாதாரண உடல் நோய்க்கு நாளும் கிழமையும் கடைபிடிக்க வேண்டியது இல்லை. கண்ணுக்கு புலப்படாத நோயும் கடுமையான நோய்களும் நமக்கு எப்பொழுது வரும், அதற்கு எப்பொழுது தீர்வு உண்டாகும் என்று யாராலும் அறிய முடியாது. ஆனால் ஜாதகம் வாயிலாக எந்த நோய் எந்த கிரக மாறுதலால் வந்தது, எந்த கிரக தசா புத்தியில் விபத்து ஏற்பட்டது என்பதை அறியலாம். அதுபோல விபத்து நிகழ்வதற்கு முன்னேறும் நோய் வருவதற்கு முன்பும் கூட அறியலாம். நோய் என்று வந்தால் எவ்வளவு பெரிய மனிதராய் இருந்தாலும் படுத்து விடுவார்கள். சில வீடுகளிலே மருமகள் வந்த நேரம், மருமகன் வந்த நேரம் என்று சொல்வார்கள். இது தவறான கருத்தா. நோய் வருவதற்கு காரணம் விதி என்பதை உணர வேண்டும். நாம் யாரையும் வெறுக்காமல் வந்த நோய் உடலை விட்டு நீங்குவதற்கு பற்றி மட்டுமே ஆராய வேண்டும். ஸ்ரீ தத்துவ நிதி என்ற நூலில் எந்த நட்சத்திரத்தில் வியாதி வந்தால் எத்தனை நாட்களில் தீரும் என்று கூறப்பட்டுள்ளது. அதற்கு உரிய வழிபாடுகளும் என்ன வகையான தானம் செய்ய வேண்டும் என்பதும் தெளிவாக எடுத்து உரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதில் காணப்படும் பரிகாரங்களை செய்வது எளிதல்ல. ஜாதகம் அலங்காரம் என்னும் நூலிலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட நூலிலும் வைத்தியம் செய்வதற்கு ஆகாத சில நாட்களையும் நட்சத்திரங்களும் தெளிவுபடுத்தி உள்ளார்கள். அந்த நாளும் நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது வைத்தியம் செய்தால் மரணம் ஏற்படும் என்பதையும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதனை முழுமையாய் தெரிந்து கொண்டால் தங்களது வீட்டில் அல்லது உறவுகளில் அல்லது தெரிந்த இடங்களில் உள்ளவர்களுக்குள்ள கடுமையான நோய் வந்திருந்தால் அவர்களை பாதகமான நட்சத்திர நாளில் வைத்தியம் செய்ய அனுப்பாமல் மறுநாள் அனுப்பலாம். வைத்தியம் செய்ய ஆகாத நாளும் நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய பரணி நட்சத்திரம், திங்கட்கிழமை கூடிய சித்திரை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை கூடிய சித்திரை நட்சத்திரம், புதன்கிழமை கூடிய கேட்டை நட்சத்திரம், வியாழக்கிழமை கூடிய கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை கூடிய ரேவதி நட்சத்திரம், சனிக்கிழமை கூடிய ரேவதி நட்சத்திரம். இந்த குறிப்பிட்ட நாளும் நட்சத்திரம் பெரிய வைத்தியத்துக்கு ஆகாது. இந்த தினங்களிலே அறுவை சிகிச்சை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதற்கு உண்டான பலன்கள் கடுமையான இருக்கும். எளிதில் தீர்வு கிடைக்காது, நோயும் தீராது.
அன்பர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இது தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே கடந்த சில நாட்களாக 10வது பாவம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்பதையெல்லாம் இதை கர்மஸ்தானம் என்றும் கூறுவார்கள். அதை பார்த்த வண்ணமாகவே இருக்கின்றோம். அந்த 10க்குரியவர் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதையும் இப்பொழுது நாம் பார்த்து வருகிறோம். அதிலே 10க்குரியவர் 11வது இடத்திலே இருந்தால் மிகவும் சிறப்பு. தொழில் நல்ல லாபகரமாய் இருக்கும். சொந்த தொழில் செய்வதன் மூலம் நிறைய பொருள் ஈட்டுவார். செல்வாக்கு அந்தஸ்துடன் ஜாதகர் வாழ்வார். ஜாதகர் நிர்வாக திறமை செய்வதிலே கைத்தேர்ந்தவர். மூத்த சகோதரர்கள் அனுகூலமாய் இருப்பார். இளைய மனைவியும் நன்றாக இருப்பார்கள். 10க்குரியவர் 12இல் இருந்தால் இது ஒரு துரதிருஷ்டமான அமைப்பு. தொழில் நிறைய விரயமாகும். நிரந்தரமான வேலைக்கு இருக்காது, நிரந்தரமான தொழில் இருக்காது. வெளியூர்லையோ வெளிநாடுகளையோ வேலை செய்யும்படி நேரிடலாம். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. கள்ளக்கடத்தல் போன்ற குறுக்கு வழியில் இறங்கி பணம் சம்பாதிக்க நினைப்பீர். 12இல் 10ஆம் அதிபர் நின்றாலும் 10வது வீட்டில் 12ஆம் அதிபர் நிற்க 10ஆம் அதிபர் 12ஆம் அதிபர் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. பரிகாரம் கண்டிப்பாக தேவை. இப்பொழுது லக்ன வாரியாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் உத்தியோகம், தொழில், அவர்களுடைய ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் இருக்கும் என்பதை இப்போது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னம், இதை பொறுத்த மாட்டிலே சனி 10க்கும் 11க்கும் உரியவர். இவர் ஆட்சி உச்சம் பெற்றார். ஆட்சி என்பது makaram kumbam, உச்சம் என்பது thulam. எந்த தொழில் செய்தாலும் கவனமாய் செய்வீர், கடுமையாய் உழைப்பீர், அதற்கு ஏற்ப பலனையும் பெறுவீர். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள், எண்ணெய் வகையறாக்கள், விவசாயம், இயந்திரம் போன்ற துறைகளில் ஈடுபடுவீர். பலம் பெற்றிருக்க அற்புதமான பலன் செய்வீர்கள். சனி ஒருவரை அடிமை தொழில் செய்ய வைப்பார். ஆனால் அவர் பலம் பெற்றிருந்தால் சொந்த தொழிலே செய்ய வைப்பார். சனி ஒன்றில் நின்றால் ரியல் எஸ்டேட், பெட்ரோல் பங்க், வீடு சம்பந்தப்பட்ட தொழில். இரண்டாவது இடத்திலே நின்றால், அதாவது ரிஷபத்திலே நின்றால் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் மனைவி மூலமாக செய்வீர். தொலைக்காட்சி, வானொலி, taxi, bar, hotel, beauty parlour போன்றவைகள். மூன்றாவது இடமான mithunam த்திலே நின்றால் சனி மேஷ லக்கணத்தை பொறுத்த மாட்டில் சொந்த தொழில் செய்வதால் முன்னேற்றம் அடைவது கடினம். கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் அமையலாம். கணக்கு பிள்ளை, பத்திரிகை, ஜோதிடம், ஆசிரியர்கள், ஓவியர்கள், கவிஞர்கள்.
சனி நான்காவது இடம் என்று சொல்லப்படுகின்ற கடகத்திலே இருந்தால் மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு துறையில் வேலை பார்க்க முடியும். தண்ணீர் சம்பந்தப்பட்ட துறையில் தொழில் உண்டாகும். கப்பல், கிணறு வெட்டுதல், துறைமுகம், ஓட்டல், லேபரேட்டரி, விவசாயம் போன்றவை அமையும். ஐந்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற சிம்மத்திலே சனி மேஷ லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு இருந்தால் அரசு துறையிலே வேலை, அதிர்ஷ்டத்தை விட உழைப்பின் மூலம் முன்னுக்கு வர முடியும். பட்டறை, அரிசி மில், மெஷினரிகள், தரகர் தொழில் இவர்களுக்கு சிறப்பாய் அமையும். நாளைய தினம் 6இல் இருந்தால் 7இல் இருந்தால் இந்த மேஷ லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரி தொழில் அமையும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நேற்றைய தினம் உருவாகி உள்ள மகாலட்சுமி ராஜயோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை உறுதி. ஜோதிட சாஸ்திரத்திலே பிரகாரம் கிரக நிலைகளில் ஏற்படுகின்ற மாற்றமானது 12 ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க ஒரு நிலையை தொன்று தொட்டிலிருந்து நம்பப்படுகிறது. அந்த வகையிலே கிரகங்களின் தளபதியாய் திகழும் செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து நேற்றைய தினம் ஜூன் 9 காலை 8:50 மணிக்கு சந்திரன் விருச்சிக ராசிக்கு இடம்பெயர்ந்துள்ளார். இந்த நேரத்திலே சந்திரனும் அதே ராசியில் இருக்கின்றார். அதனால் மகாலட்சுமி ராஜயோகம் உருவாகியுள்ளது. இது ஜூன் 11 வரை நீடிக்கும். குறித்த கிரகங்களின் பெயர்ச்சியால் உருவான மகாலட்சுமி ராஜயோகம் 12 ராசிகளிலும் சில பாதகம் சாதகம் மாற்றங்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. அதனால் செல்வத்தை குவிக்கப் போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்று இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே mithunam. இன்றைய தினம் உருவாகியுள்ள மகாலட்சுமி ராஜயோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நன்மைகளை கொடுக்க போகின்றது. இதனால் அலுவலக வாழ்க்கையில் இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேல் அதிகாரிகளிடமிருந்து ஆதரவை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களிலே எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன. நிதி நிலை சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் நீண்ட நாள் போராடியவர்களுக்கு இந்த காலப்பகுதி அதனை ஆரம்பிக்கும் வாய்ப்பும் அமையும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு இந்த மகாலட்சுமி யோகமானது வாழ்விலே பல்வேறு விஷயங்களில் அதிர்ஷ்டகரமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இவர்களின் புத்திசாலிதனம் பல மடங்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக அவர்கள் பல்வேறு துறையிலே வெற்றி பெறலாம். குறிப்பாக நிதி நிலையிலே மகாலட்சுமியின் அருளால் அசுர வளர்ச்சி உண்டாகும். திருமண வாழ்க்கையில் நீண்ட காலமாய் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு விடிவு கிடைக்கும். துணையுடன் உண்டான நீண்டகால வாக்குவாதங்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது simmam. மகாலட்சுமி ராஜயோகமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வகையிலே பல்வேறு நன்மைகளை கொடுக்க போகின்றது. இவர்கள் தொழில் வாழ்க்கையில் நிலவி வந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அவர்களின் நிதி நிலை முன்னேற்றம் ஏற்படும். அவர்களுக்கு பல துறைகளில் இருந்து வந்த லாபம் கிடைக்கும். செலவுகள் குறைவதுடன் சேமிப்பும் அதிகரிக்கும் வாய்ப்பும் காணப்படுகின்றது. இவர்களுக்கு நீண்ட நாள் கடன் தொல்லை அது நீங்கி வாழ்விலே அமைதி உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட தலைப்பு கருத்து அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது துல்லியமான பலாபலன்களை நீங்கள் பெறலாம். இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஏற்கனவே 12 ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழியை காட்டுகிறது. ஜோதிட விளக்கங்களை கொடுத்து வழிகாட்டுதலையும் பலாபலன்களையும் பெறும்படி செய்கிறது. இதே பகுதியில்தான் ஆண்டு பலன், மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி, 6வது பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அடைகின்றது, அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதா எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது.
குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டதின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டதின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை சுற்றி இருப்பவர் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரிகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். அதனால் கவனம் தேவை. ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். எச்சரிக்கை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் நிதானத்துடன் செயல்படவும். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராக இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நிதானத்துடன் செயல்படும். புதிய முயற்சியில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினை எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உதவுவதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் தொல்லைகளை சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரை எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்க்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர் நட்பு கிடைக்கும். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். புராண நட்சத்திரத்தை சார்ந்த விருந்தினருடைய வருகையால் வீடு களை கட்டும். பயணங்கள் புது அனுபவம் உண்டாக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்றி நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும்.
வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவிகளை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்தியை கையாள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை, இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.